வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னம் கொண்டவர்கள் இயற்கையிலேயே மிகவும் நிதானமான மற்றும் ஸ்திரமான குணமுடையவர்களாக இருப்பார்கள். இவர்களிடம் இரட்டை கடகமாக ரிஷபத்தின் சக்தி இருப்பதால் அவர்கள் வாழ்க்கையில் எதையும் அவசரப்படாமல் திட்டமிட்டு சிந்தித்து செய்யும் தன்மை கொண்டவர்கள். எந்த ஒரு காரியத்திலும் உறுதியாக நிலைத்து நிற்கும் ஆற்றல் இவர்களிடம் காணப்படும்.
வெறும் ஆசைப்படுவது மட்டுமல்லாமல் அந்த ஆசையை நிறைவேற்றும் வரை விடாமுயற்சி செய்வதிலும் சிரமங்களை தாண்டி சாதிக்க வல்லவர்களும் கூட. நிதானமான பேசும் பழக்கம் இவர்களை மற்றவர்களிடையே நம்பகமானவர்களாகவும் மதிக்கப்படும் நபர்களாகவும் மாற்றும். இவர்களின் உள்ளுணர்வு மிகவும் வலிமையானது. அழகு, இசை, ஓவியம், வாஸ்து, கலை மற்றும் அழகு சார்ந்த விஷயங்களில் இவர்கள் அதிக ஈடுபாடும் உணர்வும் கொண்டிருப்பார்கள். அவர்கள் வாழும் வீடு எப்போதும் சுத்தமாகவும் அழகாகவும் இருக்கும். இது அவர்களின் உள்ளார்ந்த ரசனை மற்றும் அழகுணர்வை பிரதிபலிக்கும். விருந்தினர்களை உபசரிப்பதில் ஆர்வம் மிகுந்ததால் வீட்டிற்கு வரும் ஒவ்வொரு நபரையும் மிகுந்த அன்புடனும் மரியாதையுடனும் வரவேற்பார்கள். பழைய பாரம்பரியங்களை மதிக்கும் இவர்களுக்கு பண்டிகைகள், குடும்பக் கூட்டு நிகழ்ச்சிகள் போன்றவை மிகவும் பிடித்தமானவை. பணியில் அசைக்க முடியாத ஒருமித்த மனப்பான்மையுடன் செயல்படுவார்கள். ஒரு பணி அல்லது தொழிலை தேர்ந்தெடுத்தவுடன் அதில் பலம் சேர்க்கும் வரை கைவிட மாட்டார்கள். தொழிலில் ஸ்திரத்தன்மையை விரும்புவார்கள். வங்கி, நிதி, நிலம் வாங்கும் விற்பனை, கட்டுமானம், உணவு தயாரிப்பு, கலைத்துறைகள் போன்றவை இவர்களுக்கு பொருத்தமானவை. புதிதாக ஒரு வியாபாரம் தொடங்கும் போது மிகுந்த ஆராய்ச்சி செய்து திட்டமிடுவார்கள். முடிவுகளை எடுக்கும்போது அவர்கள் ஆழமாக சிந்தித்து ஆணித்தரமாக முடிவெடுப்பார்கள். பணியில் நேர்த்தியான பண்பும் நேர்மையும் கடமை உணர்வும் இவர்களை மற்றவர்களுடன் ஒப்பிடும்போது மேலதிகமாக உயர்த்தும். நிதி மேலாண்மை என்பது இவர்களுடைய மிக முக்கியமான திறமைகளில் ஒன்று. இந்த ராசிலக்னம் கூட்டமைப்பில் பிறந்தவர்கள் பணத்தை செலவிடும் போதும் சேமிக்கும் போதும் மிகுந்த கவனத்துடன் இருக்கிறார்கள். வீண் செலவுகளை தவிர்த்து முக்கிய தேவைகளுக்கு மட்டுமே பணத்தை பயன்படுத்துவர். நிலம், வீடு, தங்கம், பங்கு முதலீடு போன்ற ஸ்திர சொத்துக்களில் முதலீடு செய்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு நிதி சுதந்திரத்தை அடைய முயல்வார்கள். கடனை எடுக்கவே தவிர்ப்பார்கள். இருந்தாலும் அது அவசியமானதானால் நன்கு திட்டமிட்டுவிட்டு மட்டுமே அதில் இறங்குவார்கள். இவர்களின் குடும்பத்துக்கான பாசம் அளவுக்கு அதிகமானது. பெற்றோர்கள், சகோதரர்கள், மனைவி, குழந்தைகள் என ஒவ்வொருவரிடமும் நெருக்கமான பிணைப்பை பேணுவார்கள். குடும்பத்தில் ஏற்படும் கருத்து வேறுபாடுகளையும் சமாளித்து அமைதி மற்றும் ஒற்றுமையை நிலைநாட்டும் திறமை இவர்களிடம் உள்ளது. மனைவியோ கணவனோ மீது மிகுந்த அன்பும் விசுவாசமும் செலுத்துவார்கள். குழந்தைகளை பொக்கிஷமாக கருதி அவர்களின் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்தையும் செய்து தருவார்கள். கல்வி, ஒழுக்கம், வாழ்க்கை தக்க முறைகள் என அனைத்திலும் வழிகாட்டியாக இருப்பார்கள். அவர்கள் கனவுகளை உணர்த்தும் விதமாக தங்கள் வாழ்க்கையை அமைத்து அவர்களின் எதிர்காலத்துக்கான பாதையை அமைப்பார்கள். ஆரோக்கியமிலும் இவர்கள் அதிக கவனம் செலுத்துவார்கள். பொதுவாக நல்ல உடல் வலிமையும் நோய் எதிர்ப்பு சக்தியும் இவர்களுக்கு இருக்கும். இருந்தாலும் கழுத்து, தொண்டை, தைராய்டு போன்ற சிறிய பிரச்சனைகள் அடிக்கடி வரும் சாத்தியம் உள்ளது. உணவு பழக்கங்களில் கட்டுப்பாடுடன் இருப்பார்கள்.
ஆரோக்கியமான உணவுகளையே விரும்புவார்கள். மன அழுத்தம் உடல் நலத்தை பாதிக்கக்கூடியது என்பதால் யோகா, தியானம் போன்ற பயிற்சிகளை மேற்கொள்வார்கள். ஓய்வும் உடற்பயிற்சியும் இவர்களது தினசரி வாழ்வில் ஒரு பகுதியாக இருக்கும். பயணங்களில் இவர்களுக்கு ஓர் தனித்துவமான விருப்பம் இருக்கும். அதாவது திடீர் பயணங்களை விட திட்டமிட்ட பயணங்களை விரும்புவார்கள். இயற்கையின் அழகை ரசிக்கக்கூடிய மலைப்பகுதிகள், கடற்கரைகள், ஆன்மீக தலங்கள் போன்ற அமைதியான இடங்களை நாடுவார்கள். குடும்பத்துடன் அல்லது நெருங்கிய நண்பர்களுடன் பயணம் செய்வதில் மகிழ்ச்சி அடைப்பார்கள். பயணத்தின் வழியாக மன அமைதி, புதுமையான அனுபவம் மற்றும் உள்விழிப்பை அடைவார்கள். மொத்தத்தில் ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னம் கொண்டவர்கள் ஸ்திரமான மனப்பான்மை, பொறுமை, நம்பிக்கையுடன் செயல்படும் திறன், நிதானமான பேச்சு, அழகு உணர்வு, குடும்ப பாசம், நிதி கட்டுப்பாடு மற்றும் கடின உழைப்பு போன்ற அனைத்து நல்ல குணங்களையும் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். சவால்கள் வந்தாலும் அதை அமைதியாக சமாளித்து வெற்றியை நோக்கிச் செல்லும் மனோபலம் இவர்களிடம் உள்ளது. அவர்கள் வாழ்க்கையை மிகவும் அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் தரமான முறையில் வாழ்வார்கள். அவர்களது நம்பகத்தன்மை, விசுவாசம் மற்றும் உறுதிமொழி அவர்களை எப்போதும் மற்றவர்களிடையே உயர்வாகவே வைத்திருக்கும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.